அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே ஆதியாகமம் 50:20. நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று யோசேப்பு தன் வாழ்விலே நடந்த விஷயங்களை தன்னுடைய சகோதரிடத்திலே பகிர்ந்து கொள்கிற ஒரு நல்வார்த்தை. இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் நமக்கு இன்னைக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார் என்றால், ஒருவேளை கடந்து போன வருஷங்கள் வரைக்கும் உங்கள் வாழ்விலே பலவிதமான தீமையை நீங்கள் சகித்திருக்கலாம். அது மனிதர்கள் மூலமாக, தீய சக்தியாம் பிசாசின் மூலமாக, அல்லது நம்முடைய மனுஷீக தவறின் நிமித்தமாக, இப்படி பல்வேறு விதங்களிலே இழப்புகளும் வேதனையான சம்பவங்களும் கண்ணீர் விடும்படியான ஒரு சூழ்நிலைகளும் வந்திருக்கலாம். அதே போல சில மனிதர்களை நம்பி ஏமாற்றப்பட்டிருக்கலாம். நல்லவர்கள் என்று நம்பி பழகினவர்கள் தீயவர்களாக, தீமை செய்தவர்களாக, துரோகம் பண்ணினவர்களாக இருக்கலாம். இப்படி பல்வேறு விதங்களிலே வாழ்க்கையில் அடிபட்டு காயப்பட்டு நொறுக்கப்பட்ட சூழ்நிலையிலே சில அனுபவங்கள் கடந்த வருஷங்களிலே வந்திருக்கலாம். இன்றைக்கு இந்த வார்த்தையை மூலமாக கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். என்னன்னா, யோசேப்புக்கு தன்னுடைய சொந்த சகோதரர்கள் பல தீமைகளை செய்தார்கள். ஆனால் தேவன் என்ன செய்தார் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுகிறது. அந்த எந்த மனுஷங்கள் தீமை செஞ்சாங்களோ அவர்களையும் அவருடைய நாட்டை காப்பதற்காக கர்த்தர் என்ன செஞ்சார், யோசேப்பை அந்த இடத்துல உயர்த்தி வைத்தாராம். அப்போ எது எதுவெல்லாம் தீமை என்று அவனுக்கு வந்ததோ அதுவெல்லாம் பல விதங்களில நன்மையாக கர்த்தர் மாற்றி கொடுத்தார். அதோடு மட்டுமல்ல, தீமை செய்தவர்களை இவன் ஆசீர்வதிக்கும்படியாக, தீமை செய்தவர்களுக்கு உதவி செய்யும்படியான ஒரு வாய்ப்பினை ஆண்டவர் மூலமாக பெற்றுக்கொண்டான். இன்றைக்கும் அருமையானவர்களே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு உங்கள் வாழ்விலும் யார் யாரெல்லாம் உங்களுக்கு தீங்கிழைத்தார்களோ, வேதனைப்படுத்தினார்களோ, கண்ணீர் சிந்த வைத்தார்களோ, அழ வைத்தார்களோ, கேவலப்படுத்தப்பட்டீங்களோ, அவங்களுக்கு நீங்க நன்மை செய்யும்படியான ஒரு இடத்துல நீங்க இருக்கிறீங்க என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த வார்த்தை அதைத்தான் நினைப்பூட்டுகிறது நமக்கு. அப்போ அந்த ஜனங்கள் உங்களை உயிரோடு வைக்கவே கூடாதுன்னெல்லாம் நினைச்சாங்க. ஆனா கர்த்தர் என்ன செய்யறாருன்னா, அந்த ஜனங்களை நீதான்ப்பா உயிரோடு காக்கணும் என்ற அந்த ஸ்தானத்துல உயர்த்தி வைத்திருக்கிறார். ஆகவே எந்த இடத்துல அடிமைத்தனத்துக்குள்ளாக்கப்பட்டீங்களோ, வேதனைக்குள்ளாக்கப்பட்டீங்களோ, அந்த இடத்துல நீங்கள் வெற்றி நடை போடுவது மாத்திரமல்லாமல் அந்த சத்துருக்களை போல நடந்துக்கிட்டாங்கல்ல, அவங்களுக்கு நீங்க தான் ஆசீர்வாதமான பாத்திரமாக இருக்கிறீர்கள். ஆகவே உங்களுக்கு தீமை செய்த மனிதர்களை கோபித்துக் கொள்ளாதீர்கள். தீமை செய்தவர்களுக்கு நன்மை செய்யும்படியான பாக்கியத்தை கர்த்தர் உங்க கையில கொடுத்திருக்கிறார். ஆகவே நன்மை செய்யுங்கள். ஏன்னா நன்மை செய்கிற ஸ்தானத்துல அந்த உயரமான இடத்துல உங்களை வச்சிருக்கிறார். ஆகவே மற்றவங்களுக்கு நன்மை செய்யுங்கள். அதற்காகத்தான் கர்த்தர் உங்களை வேறு பிரித்து வச்சிருக்கிறாரு. ஆகவே அவர்களுக்கும் உங்களுக்கும் வித்தியாசப்படுத்தி காட்ட வேண்டிய ஒரு நல்ல நாளுக்குள்ளாக கர்த்தர் நடத்தி இருக்கிறார். அவர்களைப் போல நீங்க இருக்கக்கூடாது, உங்களை போல அவங்க மாறணும் என்றதான ஒரு பார்வை உங்களை குறித்து அவர்களுக்கு உண்டாகும்படியாக கர்த்தர் உங்களை உயர் ஸ்தலத்துல உட்கார வச்சிருக்கிறாரு. கலங்காதீர்கள், நன்மை செய்யுங்கள். உங்கள் வாழ்வில் இன்றும் நன்மையும் கிருபையும் தொடரட்டும். பரலோக பிதாவே, எங்கள் வாழ்விலே தீயோர் இழைத்த பல தீமையான காரியங்களை நிமித்தமாக நாங்கள் சோர்ந்து போன சூழ்நிலையில எங்களுக்கு ஒரு உயர்வை கொடுத்து மேன்மையை கொடுத்து, யார் யாரெல்லாம் எங்களுக்கு எதிராக செயல்பட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் நன்மை செய்யும்படியான ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்து கற்று தருகிறீரப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்விலுமே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், நன்மை செய்ய பழகட்டும், ஒவ்வொருடைய வாழ்விலும் நன்மையும் கிருபையும் தொடரட்டும். வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.